இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்திடலாம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் முக்கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்தது கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வாசனைக்கு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அதை கையில் வச்சுட்டு இது போல் நல்லா தேய்ச்சி விட்டு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா இது போல் கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம பிசையும் போது கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருக்கிறது போல தான் இருக்கும். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால அப்படி தான் இருக்கும். இது நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போது இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் போதும். இது ஒரு காட்டன் துணியை போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவை மூணாக பிரிச்சிருக்கேன். இதை திரட்டி எடுக்க அப்பளக்கட்டை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா ஒட்டாமல் வரும். இதிலிருந்து ஒரு மாவை எடுத்துட்டு இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. இது நல்லா தேய்ச்சிக்கணும். இந்த அளவுக்கு நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இது போல் தேய்ச்சி விட்டுட்டு மேலே ஃபோர்க்கோ இல்லை டூத் பிக்கோ வச்சு இது போல் ஓட்டை போட்டுக்கோங்க. உப்பி வராமல் இருக்கும். இல்லைன்னா பூரி போல் உப்பி வரும். கத்தியோ கட்டரோ வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓரங்களில் உள்ளதெல்லாம் நம்ம எடுத்துடலாம்.
இதெல்லாம் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியாச்சு. இதுக்கு நடுவில் இது போல் கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா முக்கோண ஷேப்பில் கிடைக்கும். கடைகளில் கிடைக்கிறது போலவே இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே கூட சேர்த்துட்டு பொரிச்சு எடுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுனால நான் இது போல் கட் பண்ணியிருக்கேன். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம செய்து வச்சுருந்த மாவில் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு நம்ம செய்து வச்சுருந்த மாவை இது போல் பரவலாக சேர்த்துக்கணும். இது சீக்கிரமே வெந்து வந்துடும். இது போல் கலந்து கலந்து விட்டுக்கணும். எல்லா பக்கமும் நல்லா பொன்னீர் ஆகிற வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எல்லாமே நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம ரெண்டாவது முறை சேர்த்ததுமே ரெடி ஆயிடுச்சு. இது எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஸ்நாக்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது ஸ்நாக் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அடிக்கடி. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட இது போல் செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஈவினிங் டயத்தில் டீ டைம் ஸ்நாக்காகவும் இருக்கும். இதை உடச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த சூப்பரான மொறுமொறுப்பான ஸ்நாக்கை நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.